அனைவருக்கும் வணக்கம். வெற்றியைத் தேடி அகாடமி கடையநல்லூர். ஏன் இந்த வீடியோ அப்படி அப்படின்னா, எஸ்எஸ்சிஜிடி நோட்டிபிகேஷனுக்காக நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம். ஃபுல்லா நம்ம மாணவர்கள் எல்லாம் தயார் பண்ணிட்டு இருந்தோம். எஸ்எஸ்சிஜிடி வரப்போது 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 சொல்லி பிசி எக்ஸாம் நடக்கும்போது எஸ்எஸ்சிஜிடி எஸ்எஸ்சிஜிடி படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு இருக்க அகாடமி நம்ம தான் சொல்லிட்டு இருக்க. எஸ்எஸ்சிஜிடி ஃபோக்கஸ் பண்ணி இந்த வருஷம் எஸ்எஸ்சிஜிடி கட்டாயம் பாஸ் பண்ணணும், அட்டன் பண்ணக்கூடிய எல்லா மாணவர்களும் பாஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு வேகத்துல நம்ம முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட் நிறைய பேர் மெடிக்கல் அட்டன் பண்ணா இதுக்காக free medical S S G D free medical conduct பண்ணுங்க ஒரு லேப்ல கூட்டு போய் எல்லா விஷயம் பண்ணி கொடுத்துருந்தோம் மாணவருக்கு. ஆனா எஸ்எஸ்சிஜிடி நோட்டிபிகேஷன் இப்போ வந்துருச்சு. என்ன நோட்டிபிகேஷன் என்ன என்னையில இருந்து நீங்க அப்ளிகேஷன் பார்த்தா அப்ளிகேஷன் இன்னையில இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம் முப்பத்தி ஒண்ணு பன்னெண்டு, அதாவது டிசம்பர் மாசத்தோட லாஸ்ட் நாள் வரைக்கும் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். பேமெண்ட் கட்டவங்க வந்து ஒன்னாம் தேதி நைட் பதினோரு மணி வரை நீங்க பேமெண்ட் கட்டவங்க கட்டி முடிச்சுக்கலாம். அப்படின்னா இந்த மந்த் நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு மாசம் ஃபுல்லா அவங்க அப்ளை பண்ண டைம். யார் யார் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, அதாவது ரெண்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ள பிறந்தவங்க மட்டும் இதை அப்ளை பண்ணிக்கலாம். ரெண்டாயிரத்தி எட்டுங்கும் போது மினிமம் ஒரு பதினேழு வயசை தாண்டி இருந்தாலே நீங்க கட்டாயம் அப்ளை பண்ணலாம். இது யாருக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னா, போன தடவை பிசி எக்ஸாம் எழுதி ஒரு மார்க் அரை மார்க்ல போயிருக்கும். அடுத்த பிசி எக்ஸாம் சார் காத்துட்டு இருக்கணும். இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு அடுத்த பிசி எக்ஸாம் வரும். எனக்கு கட்டாயம் நான் போலீஸ் தான் போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர் கூட இந்த எக்ஸாம் எழுதி நீங்க பாஸ் பண்ணிருங்க. ஏன் அப்படின்னா இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும் பிசி எக்ஸாம் வரதுக்கு முன்னாடி. நம்ம ஒரு வேலையில இருக்க, நமக்கு ஒரு சேஃப், நம்ம ஒரு சேஃப்டி ஜோனுக்குள்ள நம்ம போய் உட்கார்ந்துக்கிட்டா பிரச்சனை இல்லை. கட்டாயம் நீங்க எழுதுனா கட்டாயம் நீங்க பாஸ் பண்ணிடுவீங்க. ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுக்கு முன்னாடி இங்கிலீஷ் ஹிந்தியில இருந்த எக்ஸாம் இப்ப தமிழ்ல நமக்கு மாறிடுச்சு. அதனால குரூப் ஃபோர் படிக்கிறவங்களோ இல்ல நான் பிசி எக்ஸாம் படிச்சிருக்கேன், எஸ்ஏ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன், இந்த எக்ஸாம் கட்டாயம் அப்ளை பண்ணீங்க. எக்ஸாம் இதுக்கு வந்து எக்ஸாம் டேட் எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது பிப்ரவரி மாசத்துல இருந்து ஏப்ரல் மாசத்துக்குள்ள நம்ம கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு. இந்த எக்ஸாமுக்காக ஆல்ரெடி நம்ம அகாடமில இன்னைக்கு ஒன்னாம் தேதியில இருந்து டிசம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து இன்னைக்கு நம்ம ஒரு ஃபுல் மொத்தம் ஃபுல் டெஸ்ட் முப்பது பிளஸ் ஃபுல் டெஸ்ட் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருந்தோம். அது மார்ச் வந்து நமக்கு அஞ்சாம் தேதி வரை சொல்லியிருந்தோம். ஏன் அப்படின்னா நமக்கு தெரியும் எக்ஸாம் எப்ப நடக்க போகுது என்ன ஏதுன்னு இந்த டீட்டெயில். இந்த வீடியோ வந்து முழுக்க நம்ம முதல்ல போ வீடியோ போட்டு மாணவர்களுக்கு தெரியப்படுத்த தான் இந்த வீடியோ போடுறது. நம்ம டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணிக்க ஒரு முப்பது பிளஸ் டெஸ்ட் டெஸ்ட் பேஜ். இன்னைக்கு முதல் டெஸ்ட் கூகுள் ஃபார்ம்ல நிறைய மாணவருக்கு நம்ம அனுப்பிவிடுந்தோம். அது ஃப்ரீயாவே அனுப்பிவிடணும், அட்டன் பண்ணட்டும், ஒரு ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ண ஃபீல் வரட்டும் அப்படின்னு. ஒரு பொண்ணு இன்னைக்கு அட்டன் பண்ணிட்டு நீ சொல்லிருந்துச்சு என்கிட்ட, சார் நான் எனக்கு ஒரு பிசி தான் படிச்சிருந்தேன், எனக்கு ஒரு எழுபது மார்க் வருது சார் அப்படின்னு. அப்போ கட்டாயம் வந்து நீங்க எல்லாம் பாஸ் ஆகக்கூடிய கேண்டிடேட் வெளியே இருக்கீங்க, நீங்க அட்டன் பண்ணா பாஸ் ஆயிடலாம். நம்ம அகாடமியில இந்த மந்த் டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட டிசம்பர் முப்பத்தி ஒன்னோட எஸ்ஐஜிடி, அதாவது இந்த அப்ளிகேஷன் டேட் முடியதோட நம்ம எஸ்ஐஜிடிக்கான எஸ்ஐஜிடிக்கு படிக்க வரக்கான நம்ம அகாடமியில தங்கி படிக்கிறதுக்கான இதை க்ளோஸ் பண்ணுவோம் நம்ம. ஏன் அப்படி அப்படின்னா கடைசி ரெண்டு மாதத்துல நம்ம வந்து முழுக்க முழுக்க கவனம் செலுத்த முடியாது. இப்போ வந்து நான் வந்து சார் எஸ்ஐஜிடி படிக்கணும் முடிவு பண்ணிட்டேன், என்ன சார் பண்ணேன் அப்படின்னா ஒரு ஐநூறு பேர் ஒரு அகாடமியில இருக்காங்க, நான் போய் கட்டாயம் போய் படிச்சிருவேன் சார் அப்படின்னா கட்டாயம் முடியாது ஒரு மாசத்துல. ஏன் அப்படின்னா நமக்கு என்ன சிலபஸ் இது போய் அடுத்து வரப்போற ரெண்டு மாசம் தான் இருக்கு, என்ன சிலபஸ் என்ன படிக்கணும், வந்து கிளாஸ் எடுத்துட்டு அப்படியே போயிருவாங்க, முடியாது. நம்ம என்ன நினைச்சது என்ன, நம்ம அகாடமில ஒரு ஐம்பது மாணவர்கள் இருக்காங்கன்னா அந்த ஐம்பது மாணவர்கள் அப்படி நம்ம ஏன் அப்படி அப்படின்னா ஐம்பது மாணவர்கள் அப்படியே கொண்டு போய் இந்த எஸ்ஐஜிடி வரப்போற எஸ்ஐஜிடி கட்டாயம் தேர்ச்சி பண்ணணும் அப்படின்னுக்காக நம்ம அகாடமி வெறும் ஐம்பது மாணவர்கள் தான். டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் முடியும். நம்ம அகாடமியோட அட்மிஷனை நம்ம க்ளோஸ் பண்ணுவோம். ஏன் அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இப்போ அதுக்கடுத்து ஒரு லெவல் வந்து படிச்சிருப்பாங்க, அதுக்கடுத்து ஒரு மாணவன் வந்து ஜாயின் பண்ண வருவான், அவனுக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து தெரியாது. மறுபடியும் ஒரு ஒரு டெஸ்ட் வைக்கும் அப்படின்னா அவனுக்குள்ள ஒரு சரியான ஒரு தாழ்வு மனப்பான்மை வர ஆரம்பிச்சிருது. ஏன் அப்படின்னா நம்ம அகாடமிக்கு வரக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே புதுசா வரக்கூடிய மாணவர்கள். நீங்க முதல்ல வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாம் முழுக்க முழுக்க ஈஸியா இருக்கும். ஏன் அப்படின்னா பிசி எக்ஸாமோ பிசி எக்ஸாம் நீங்க எழுதி உங்களுக்கு ஓவரால்லையோ லைட்டா ஒரு மார்க்கோ ரெண்டு மார்க்கோ முன்ன பின்ன போயிருக்கு, எனக்கு வராது சார், கட்டாயம் வர வராது அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களோ, அது போக எஸ்ஐஜிடி வந்து ஆல்ரெடி எஸ்ஐஜிடி எழுதி ஓவரா வெயிட் பண்ணி மெடிக்கல் முடிச்சு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் சார், நான் இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் நீங்க அப்ளை பண்ணிருங்க. ஏன் அப்படின்னா ஒரு வேலை கிடைச்சு நம்ம ட்ரைனிங் போனாதான் அது கன்ஃபார்ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேஜ் எஸ்ஏ பாஸ் பண்ணவங்க அடுத்தடுத்து இழுத்து கொண்டு போயிட்டாங்க. அதே மாதிரி நமக்கு என்ன இந்த எக்ஸாம் வந்து முடிஞ்ச எஸ்ஐஜிடிக்கு வந்து கேஸ் ஓடிட்டு இருக்கு, அடுத்தடுத்த கேஸ் ஓடிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு நம்ம ஒரு இன்னொரு நாள் வீடியோல பார்ப்போம். எஸ்ஐஜிடிக்கு வந்து முதல்ல அப்டேட் வந்து நம்ம அகாடமில தான் வரும் என்னைக்குமே. ஏன் அப்படின்னா எஸ்ஐஜிடியை முழுக்க முழுக்க நம்ம கவனத்தோட வாட்ச் பண்ணிருக்கோம். அது போல நம்ம வந்து நிறைய மாணவர்கள் நம்ம அகாடமில ஆன்லைன் ஆன்லைன் டெஸ்ட் வச்சு நம்ம ஜாயின் பண்ணி இன்னைக்கு முதல் டெஸ்ட் நடத்திருக்கோம். இன்னும் முப்பது பிளஸ் ஃபுல் டெஸ்ட் இருக்கு. போன தடவை எஸ்ஐஜிடி எனக்கு ஓவரால்ல போயிருக்கு சார், நான் வீட்டுல உட்காந்து படிச்சிட்டு இருக்கேன், காலேஜ் படிச்சிட்டு இருக்கேன், எஸ்ஐஜிடி நான் எப்படி சார் எழுத அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களும் நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணிருங்க. வரப்போற எஸ்ஐஜிடி கட்டாயம் அப்ளை பண்ணி நம்ம அகாடமியில படிக்கக்கூடிய மாணவர்களை வரப்போற தேர்வுக்கு ஆன்லைன்லோ ஆஃப்லைன்லயோ ஜாயின் பண்ணவங்களை பாஸ் பண்ண வச்சு வேலைக்கு அனுப்ப வேண்டிய நம்ம அகாடமியோட கடமை. ஒருவேளை நீங்க பாஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்ம அகாடமிக்கு ஏதாவது நீங்க தோகை கட்டினா அதை வந்து நம்ம ரிட்டர்ன் பண்ணிடுவோம். ஏன் அப்படின்னா முழுக்க முழுக்க மாணவர் நலன் கருதி கட்டாயம் பாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். யாராவது எஸ்ஐஜிடி ஜாயின் பண்ணணும், ஒரு அகாடமியில் தங்கி படிக்கணும் அப்படின்னா நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணுங்க. அது போக வேற உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வயசு ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டுக்குள்ள இருக்கு, அதாவது பதினேழு வயசை தாண்டி இருக்கு அப்படிங்கிறவங்க நீங்க கட்டாயம் நீங்க அப்ளை பண்ணலாம். நம்ம அகாடமியை கான்டாக்ட் பண்ணி வேற உங்களுக்கு தேவையான விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு நம்மளால ஒருவர் அரசு வேலைக்கு போனா அவரோட அரசு வேலையிலிருந்து ரிட்டையர் ஆகாத வரைக்கும் அவர் நம்மளை சொல்லுவாரு, அந்த பையன் சொல்ல போய் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு ஒரு எஸ்ஐஜிடி அப்படின்னா எக்ஸாம் இருக்குன்னு அந்த பையன் தான் சொல்லாரு அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெரிய கிரெடிட் வந்து சேரும். அதனால உங்க மா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ யாருக்கோ இந்த மாதிரி நம்ம எஸ்ஐஜிடி கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, நீங்க அப்டென் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. பிசி மிஸ் பண்ணியிருப்பாங்க நிறைய மாணவர்கள், எஸ்ஐஜிடி கட்டாயம் அப்ளை பண்ணுங்க. வரப்போற தேர்வுல வெற்றியடைய அனைவருக்கும் அகாடமி சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.